என்னோட பேர பிள்ளை மரியாதையா கேட்டு பாரு, விடுறானா இல்லையான்னு.
அம்மா மாறி. ஆ
அண்ணா தங்கா, நாமளோ இருவரும் சண்டை போடும் போது நம்ம அண்ணனோ மலை மாறி குறுக்க நின்று நீங்க ஒன்றும் சண்டை போட வேண்டாம்,
அம்மா ஆ ஆ ஆ
போடாதீங்க.
நீங்கள் யாரும் இல்ல, உயிர் ஒண்ணு, உங்கள் உருவம் தான் வெவ்வேற, உன்னுடைய தங்கத்தான் மாறி மாறியோட அக்கா தான் நீ காளி அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனா தங்கா தங்கா நீயும் ஆகுரோசத்துல இருக்கிற ஒண்ணு பெரிய ஏரியில போய் குளிச்சு நீராடிட்டு வந்து சாந்த சுரூபமாவா என் தங்கச்சை கேட்டு என்னன்னு சொல்றேன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ
இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
என்ன இருந்தாலும் எவ்வளவு தூரம் நான் சொல்லி பார்த்தேன், அந்த மைசூரன் கேட்கறதாக
ஆ
கேட்க மாட்டேங்கிறான்.
தெரியல. அவனை வளர்த்த பாசம் இல்லைனாலும் அவனை பெற்று வளர்த்தனது எடுத்து வளர்த்தனது என் பாசம் கண்ணை மறைக்குது.
ஆ கண்ணை மறைக்குது. ஆ ஆ ஆமாமா.
நீ
மறைக்கும் மறைக்கும்.
ஆ ஆ ஆ
நீ ஒரு தடவை கேட்டு பாரு, அப்படியே விட வேண்டாம். என் கையில இருக்கிற சூலாயத்தோட உன்னை சம்காரம் செஞ்சுட்டு உன் கணவர் மேல அஞ்சு பேத்தையும் பேரப்பிள்ளைய
ஆ ஆ ஆ
கூட்டிட்டு போ.
மீட்டுடுமா.
அப்படியே ஆகட்டும் அக்கா.
மந்திரி இந்த பொட்டச்சு புத்தி காமிச்சுதான் ஏன் நெஞ்சில ஒரு முறை எத்தனை வரைக்கும் நம்மளை அசைக்க
மகாராஜா இல்ல. ஆ
அசைக்க
முடியாது.
விட முடியாது.
முடியாது.
அதாவது பெண் புத்தி.
வெண்முத்து
பொடனியில பொடனியில ஏண்டி ஊர் மாறி
ஆ
ஒரு மாதிரி.
ஆ
ஓ ஒக்கா பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன கொல்ல முடியாது.
ஆ ஆ
ஏய் சொல்றீர்கள் ஓடி போய் போட்டுருவேன்.
அப்படியா?
ஊருக்கு தான் அளவு குத்துவேன்.
ஏய் போட்டுருவேன்.
எங்க மகாராஜா குத்துவியா?
வாடா வா.
ஏய் இல்ல.
இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல.
ஆ ஆ
உன்னோட என் அக்கோட அடைக்கலத்துல இருக்கிறதுனால ஒரு முறை மறுபடியும் கேட்டு பாக்குறேன்.
ஆ ஆ
என்னோட பேர பிள்ளையும் கணவர் மாதிரியும் விட்டுட்டு உன்னோட உயிர் பிச்சை தரேன், பொழைச்சு போயிரு.
ஆ ஆ ஆ
ஏன்னா மந்திரி,
ஆறுக்கு ஆறு உயிர் பிச்சை கொடுக்கறது.
மகாராஜா.
ஏன்னா மந்திரி, இந்த அம்மா ஏதோ தயவு கேக்குது,
ஆ ஆ
ஆமாமா.
ஏன் தயவு விடலாமா? வேண்டாம்.
ஏன் வேண்டாம் மகாராஜா, இவ தயவு கொடுத்து நாம பொழைக்கிறதா?
என்னது நம்ம பயப்படாத பயப்படாதே.
ஆ நான் பயப்படல.
இவ்வளவு ஐம்பது மாறி இல்லை ஆயிரமே தண்டு வந்தாலும் என்னை அசைக்க முடியாது.
ஆ ஆ
ஏன் மந்திரி
தொட்டு பார்க்க முடியாது.
மகாராஜா,
பொறுமையாடுறா கரப்ப மூச்ச ஓத்தவனே,
இல்ல மகாராஜா சொல்லு, நான் ஏற்றி வர்றேன்.
நீ ஆத்த முடியாது, உனக்கு சத்து இல்லை.
ஏன்? ஆ ஆ ஆ
அடியா மாறி ஏண்டி எங்களை கொடுத்து சூளை வாங்கிட்ட.
ஆ
இவ ஒரு பொம்பளை, நீ ஒரு பொம்பளை, ஏண்டி உங்களுக்கு வெக்கமலை?
ஏமா?
ஆனா எவ்வளவு தூரம் அவன்கிட்ட சொல்லி எடுத்துரைத்து பார்த்தோம்,
ஆ
ஆமா.
அவன் கேட்கல. இனிமேலு இவனை மடிச்சிட்டு தான் பேர பிள்ளையும் கணவன் மாதிரியும் சிரமிக்குன்னா அது யாரால முடியும்?
என்ன என்னை விட முடியாது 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 முடியாது.
விடமாட்ட. முடியாதா? முடியாது.
மந்திரி பக்கத்துல நீ
மகாராஜா, அப்படி பக்கத்துல நான் இருக்கிறேன்.
இரு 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 என்னைக்குமே தனி போனும் தொண போனும் தேடும்.
ஆ ஆ மகாராஜா, எனக்கு இப்பதான் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குது.
நீ கூடு இருக்கட்டும் விடு.
நான் அம்மா காலியா போய் விழுந்துக்கிறேன்.
நான் ஒண்டியா போக மாட்டேன், உன்னை தொண போடுமா இருக்கிறேன்.
ஆ அப்படியா?
அவன் எனக்கு கூடவே இருந்தா உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஆ.
அப்படியா?
ஆமாடி, விட முடியாது.
விடமாட்டேன். டேய் சூலாயுதா தான் பிடித்து.